இப்போ நான் அம்மாவை பற்றி சொல்லணும்னு நினைக்கேன்.
ம்.
அம்மாவுக்கு வந்து நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க நான் அவங்க கஷ்டப்படுறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி. அந்த ஹாஸ்பிட்டலில் தூக்குறது மட்டும் இல்லை, பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதும் கூட. பாத்ரூமை க்ளீன் பண்ணுறோம், அப்புறம் அவங்க சாப்பிட்டு அந்த குப்பைத்தொட்டியில் போட்டிருப்பாங்கள்ல, அதை வந்து கையாலே அப்படியே எடுத்து தனித்தனி பேப்பராக பிரிக்கணும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸ்மெல்லு, அதுவும் இல்லாமல் பாத்ரூம் ஸ்மெல்லு, அதெல்லாம் எப்படி அம்மா தினமும் சமாளிக்காங்கன்னு தான் தெரியல. அதுவும் இல்லாமல் காலைல நாலு மணிக்கு எழுந்துச்சி போடுறாங்க, திரும்ப ஆறு மணிக்கு வீட்டுக்கு வராங்க. எப்போ தூங்குறாங்க எப்போ எந்திரிக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம அம்மாட்ட பேசாமல் இருந்தாலும் அம்மா நாங்கள் எங்கள் மூணு வயத்துக்காண்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போனோடனே நான் அம்மாட்ட தான் பேசணும்னு ஆசைப்பட்றேன்.
அம்மாட்ட பேசுறது இல்லையா நீங்கள்?
ஒரு அஞ்சு வருஷமாக பேசாமல் இருந்தேன்.
ஏம்மா?
அது ஊடைக்குள்ள சண்டை.
ஆ, அதனால அஞ்சு வருஷம் பேசி எப்போ வரைக்கும் பேசாமல் இருக்கீங்க? இப்பவும் பேசுறது இல்லையா?
இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டேன். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அம்மாட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், அம்மா இப்போ நான் இங்கே நீயா நானாக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ அம்மா அங்கே வேலை இப்போ வேலை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அங்கே பெருமையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க, என் பொண்ணு நீயா நானால பேசிகிட்டு இருக்கா, நீங்கள் அடுத்த வாரம் இல்லாட்டி இந்த வாரம் டிவியில் பாருங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க.
இப்போ தோணுதா அஞ்சு வருஷம் அம்மாட்ட பேசாமல் இருந்துட்டோமேனு?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ, சாரி கேட்டிங்களா இல்லையா?
கண்டிப்பாக சாரி கேட்டேன்.
கேட்டீங்க. ஆ, என்ன சொன்னாங்க அம்மா?
கேட்டேன். நீ என் பொண்ணு பரவாயில்ல, நீ தப்பு பண்ணால் நான் தான் மன்னிக்கணும், அம்மா தான் மன்னிக்கணும், வேறு யார் மன்னிப்பா அப்படின்ட்டாங்க.
அம்மா பேர் என்ன?
ஆறுமுகத்தாய்.